ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம், மணிமாடக்கோவில் பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கொலை புன்தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடுமா முதலைக்கு இடர் செய்து கொங்கார் இலை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மான் இடம் ஆளரியால் அலைப்புண்ட யானை மருப்பும் அகிலும் அணிமுத்தும் வெண்சாமரையோடு பொன்னி மலை பண்டமண்ட மலை பண்டமண்ட திரை உந்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. கொலை புன்தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடுமா முதலைக்கு இடர் செய்து கொங்கார் இலை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மான் இடம் ஆளரியால் அலைப்புண்ட யானை மருப்பும் அகிலும் அணிமுத்தும் வெண் சாமரையோடு பொன்னி மலை பண்டமண்ட திரை உந்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. கொலை புன்தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று. இது என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, கொலை கொலை புண் கொலை புன்தலை குன்றம் அப்படின்னா கொலை செய்வதாகவே இந்த யானையெல்லாம் தலையால் முட்டி மோதி கொலை பண்ணும், அது மாதிரியாக கொலை புண் இருக்கிற இந்த மாதிரி கொலை செய்ததுனால அதனோட தலையில் சில புண் இருக்குது. அந்த தலை இருக்க இந்த தலை இருக்கிற குன்றம் அப்படின்னா சாதாரண சாதாரண அர்த்தம் என்ன என்றால் இது ஒரு யானையை சொல்கிறார். இந்த கொலை புண்தலை குன்றம், கொலை புண்தலை குன்றம் அப்படின்னா கொலை செய்த தலையை உடைய ஒரு குன்றம். கொலையினால் கொலை செய்ததுனால தலையில் சில புண்ணு வந்திருக்கும், காயம் ஏற்பட்டிருக்கும். கொலை செய்ததால் ஏற்பட்ட காயத்தை உடைய தலையை உடைய குன்றம். அந்த குன்றம்ங்கிறது யானை. இங்கே ஒன்றும் இல்லை, இந்த கஜேந்திரன்னு சொல்கிறார். அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. கொலை புண் தலை குன்றம் ஒன்று அன்று உன் அன்று உய்ய அன்று இந்த இது மாதிரியான கஜேந்திரன் உய்யும்படியாக அர்த்தமாயிட்டான். கொலை புண்தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடுமா முதலைக்கு இடர் செய்து, கொடிய பெரிய முதலைக்கு துன்பத்தை விளைவித்து, சக்கராயத்தை விட்டு அந்த யா முதலைக்கு துன்பம் செய்தான் பெருமாள். அது துன்பம் செய்தது எதற்கு? கஜேந்திரனை காப்பாற்றுறதுக்கு. அதான் மேலே லைன், கொலை புண்தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடுமா முதலைக்கு இடர் செய்து. அந்த பெருமாள் இந்த காரியத்தை பண்ணிட்டார், கஜேந்திரனை காப்பாற்றிட்டார், கஜேந்திர மோட்சம் ஆயிடுது. கொங்கார் இலை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மானிடம். கொங்கு ஆர் இலை, கொத்து கொத்தாக இலை உடைய புண்டரீகத்தவள் தாமரை மலரில் இருக்கும் லக்ஷ்மி, அன்போடு அணை இன்ப அவள் அவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மான்கிடம். லக்ஷ்மி பிராட்டி வந்து இந்த கஜேந்திரனை காப்பாற்றினதுக்காக பெருமாள் மேலே ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது சந்தோஷப்பட்டு பெருமானை அணைத்து கொண்டாள். அந்த அணைத்த இன்பத்தை கண்ட அம்மானிடம். இதுதான் இந்த வார்த்தைக்கு அர்த்தம். தாவர் கொங்கார் இலை புண்டரீகத்தவள் அப்படின்னு லக்ஷ்மியை சொல்கிறார். கொங்கார் இலைன்னா நெருக்கமாக இலைகளை உடைய தாமரை மலரில் இருக்கும் லக்ஷ்மியோடு லக்ஷ்மியை லக்ஷ்மியோடு அணைந்திட்ட அந்த இன்பம் பெற்ற அம்மானிடம். அதான் அர்த்தம். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க போகிறோம். கொங்கார் இலை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மான்கிடம். அது கஜேந்திரனை காப்பாற்றின அந்த நல்ல காரியத்துக்கோசரம் பெரும் தாயார் சந்தோஷப்பட்டு பெருமாளை அணைந்திட்டாள். அந்த இன்பத்தை பெற்ற அம்மானிடம். ஆயிட்டா. ஆளரியால் அலை புண்ட யானை மறுப்பும். ஆளரியான பெரிய சிங்கம், அது அலைப்புண்ட அதனால் கொல்லப்பட்ட கொலை செய்யப்பட்ட துன்புறுத்தப்பட்ட யானையினுடைய மறுப்பு, யானையினுடைய தந்தம். அகிலும் அகில மரங்களும் அணிமுத்தும் அழகிய முத்துக்களும் வெண் சாமரையோடு, சில பூவெல்லாம் அப்படியே சாம சாமர மலர் ரொம்ப சாமரம் மாதிரி இருக்கும், சாமரம் மாதிரி இருக்கும், புரிஞ்சு அந்த இலையா அப்படி போகும். அந்த வெண் சாமரையோடு இப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. தந்தம் இருக்குது, யானை கொல்லப்பட்ட யானையினுடைய தந்தம், சிங்கத்தால் கொல்லப்பட்ட யானையினுடைய தந்தம், அகில மரங்கள், அழகான முத்துக்கள், இந்த சாமர சாமரம் வெண் சாமரம் மாதிரி இருக்க சிறு சில சிறிய சிறிய பூக்கள், இவைகளெல்லாம் அடிச்சுண்டு பொன்னி மலை பண்டமண்ட, பொன்னி இருக்க காவிரி பொன்னி மலைப்பண்டம், இன்னும் மலையில் என்னென்ன காரி என்னென்ன பண்டமெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அண்டை எல்லாம் சேர்ந்து வரும்படியாக பண்டம் அண்டை அப்படின்னா பண்டங்கள் எல்லாம் சேர்ந்து திரை உந்து நாங்கூர் அலை அடித்து கொண்டு இவைகளெல்லாம் நாங்கூரில் வந்து சேர்க்கின்றன.
அப்படின்னு சொல்கிறார் திருமங்கையாழ்வார்.
இருக்கு, காமிக்கிறேன்.
என் ஆளறியால் அலைப்புண்ட யானை மறுப்பும் அகிலும் அடிமுத்தும் வெண்சாமரையோடு பொன்னி மலைப்பண்டமண்ட திரை உந்து நாங்கூர் அப்படிப்பட்ட மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. அர்த்தமாயிடுத்து. சத் பாசுரத்தை உடனே படிச்சுடலாமா? கொலை புண் தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடுமா முதலைக்கு இடர் செய்து கொங்கார் இலை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்பான்கிடம் ஆளறியால் அலைப்புண்ட யானை மறுப்பும் அகிலும் அணிமுத்தும் வெண்சாமரையோடு பொன்னி மலை பண்டமண்ட திரை உந்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.